தமிழ் ஒளியை பற்றி நாம் எந்த அளவுக்கு பேசுகிறோமோ அதற்கு இணையாக பேச வேண்டிய ஒரு மனிதன் இருக்கிறார், இருந்தார். இப்பதான் ரெண்டு வருஷம் முன்னாடி தான் இறந்து போனார். பாரதிக்கு கொடுக்கிற அங்கீகாரத்தை பாரதிதாசனுக்கு கொடுக்க மறுக்கக்கூடிய ஒரு போக்கு தமிழில் உண்டு. இப்போ நடந்திருக்கு. நூற்றாண்டு விழா நடக்கும்போது நடுவுல நாற்பது வயசுல செத்து போயிட்டான். அறுபது ஆண்டுகள் என்ன நிகழ்ந்தது? ஏன் இந்த அறுபது ஆண்டுகள் எவனும் அவனை பேச?
நம்ம ஏல நகைகளை மீட்டெடுக்கவும் மறு அடகு வைக்கவும் நமது மீட்கப்பட்ட தங்க நகைகளை அதிகமான விலையில் விற்பதற்கு லிவ்யா ஸ்ரீ கோல்ட் பேங்கர்ஸில் சிறப்பான வசதிகளும் உண்டு.
பொது உடைமை இயக்கம் சார்ந்து எழுதியவர்கள் ஒரு பக்கம், பொது உடைமை குறித்து எழுதிய கவிஞர்கள் ஏராளம் பேர் இருக்கிற தமிழ் நிலத்தில் அவனை மட்டும் நீங்கள் பொது உடைமை கவிஞன் என்று சொல்ல முடியுமா, அடையாளப்படுத்த முடியுமா என்று கேட்டால் அவன்தான் அசலான பொது உடைமை கவிஞன். அவன்தான் அசலான பொது உடைமை கவிஞன். தமிழ் நிலத்தில் பொது உடைமையை பற்றி முதல் முதலில் எழுதியவரும் மிக அதிக அளவில் எழுதியவரும் மிக ஆற்றல் மிக்க தளத்திலே எழுதியவரும் பாரதிதாசன் தான். அதுல ஒன்றும் சந்தேகமே இல்லை, அவர் தான் பாரதிதாசன் தான். அதனால்தான் அவர் பாவேந்தர். ஆனால் அவர் பொது உடைமை இயக்கத்தினராக இல்லை, அவர் திராவிட இயக்க கவிஞராக மாற்றி கொண்டவர். பொது உடைமை பற்றி எழுதியதோடு நின்று விட்டவர். ஆனால் தமிழ் ஒளி அப்படி அல்ல. பொது உடைமை கட்சியினுடைய உறுப்பினராக இருந்தவர். பின்னால் பின்னால் பொது உடைமை கட்சியினுடைய அந்த உறுப்பினராகவும் இருந்தவன் பொது உடைமை இயக்கத்துக்கான இலக்கிய அமைப்பை தமிழ் நிலத்தில் முதல் முதலில் துவங்கி அதனுடைய செயலாளராக பத்து ஆண்டுகள் இருந்தவன். அப்போ முற்போக்கு எழுத்தாளர் சங்கம்னு பேரு. இங்க இப்ப இருக்கிற முற்போக்கு எழுத்தாளர் சங்கம் இல்ல, இப்ப இருக்க தாமியா காசு அல்ல. அப்போ அகில இந்திய அளவில் முற்போக்கு எழுத்தாளர் சங்கம், அகில இந்திய முற்போக்கு எழுத்தாளர் சங்கம் என்று கம்யூனிஸ்ட சித்தாந்தத்தை ஆதரிக்கக்கூடிய, மக்கள் இலக்கியத்தை முன்வைக்கக்கூடிய பெரிய அறிவுஜீவிகள் எல்லாம் சேர்ந்து உருவாக்கிய ஒரு அமைப்பு. அதனுடைய தமிழக கிளையை இங்கே உருவாக்கியவர், அதாவது தமிழ்நாடு கலை இலக்கிய பெருமன்றம் உருவாவதற்கு முன்னால் அதற்கான அந்த அகில இந்திய முற்போக்கு எழுத்தாளர் சங்கத்தினுடைய கிளையை உருவாக்கி உருவாக்கியது மட்டும் இல்ல, அதனுடைய செயலாளராக தொடர்ந்து பத்தாண்டுகள் இயங்கி தமிழ் நிலமெங்கும் அதை பரப்பியவன், அந்த அமைப்பை வலுப்பெறச் செய்தவன், அதன் மூலம் ஏராளமான எழுத்தாளர்களை ஒருங்கிணைத்தவன் தமிழ் ஒளி என்கிற வரலாற்று செய்திருக்கிறார். ரொம்ப முக்கியமான செய்தி. அதனால்தான் அவனை பொது உடைமை கவிஞன் என்று சொல்கிறோம். ஜெயகாந்தன் உங்களுக்கெல்லாம் தெரியும். தமிழ் நிலத்தில் சாகித்ய அகாடமி விருது, ஞானபீட விருது, இரண்டு விருதுகளையும் பெற்று ஒரு மகத்தான எழுத்தாளனாக அறியப்பட்ட துணிச்சலின் அடையாளமாக. அப்பெல்லாம் எழுத்தாளன் சொன்னாலே அப்படி மிடில் கிளாஸ் அசட்டுத்தனத்தோடு தோல்ல ஒரு ஜோல்னா போய் மாட்டிட்டு இப்படி பிச்சைக்காரன் மாதிரி பாக்குறவர்கள் இப்படி கும்பிட்டுக்கிட்டு இருப்பார்கள் என்று கருதப்பட்ட காலத்தில் ஒரு சிங்கத்தை போல ஒரு சிங்கத்தை போல அந்த மீசையை முறுக்கி கொண்டு அந்த கிருதாவை ஆட்டிக்கொண்டு மேடையில ஏறினாலே புயல் போல வீசிய ஒரு மகத்தான கலைஞர் ஜெயகாந்தன். அந்த ஜெயகாந்தன் தான் சொன்னான், நான் முறைப்படி தமிழ் படித்தவர் அல்ல, எனக்கு தமிழ் கற்றுத்தந்தவன் தமிழ் ஒளி. தமிழ் ஒளியினிடமும் விந்தனுடைய எழுத்துக்களில் தான் நான் தமிழ் கற்றுக்கொண்டேன் என்று ஜெயகாந்தன் சொன்னார். ஜெயகாந்தன் எழுதியெல்லாம் மக்கள் தமிழ். சேரி மனிதர்களுடைய வாழ்க்கையை, எளிய மனிதர்களுடைய வாழ்க்கையை, விளிம்பு நிலை உழைக்கும் மனிதர்களுடைய வாழ்க்கையை எழுதினான். அதைத்தான் இவர்கள் எழுதினார்கள். விந்தனும் தமிழ் ஒளியும் ஜெயகாந்தருக்கு முன்னால் அங்கே ஒரு பாதை போட்டு தந்திருந்தார்கள். மண் பாதை தான். அந்த பாதை தான் கப்பி சாலையாக மாறியது, பிறகு அகண்டா சாலையாக மாறியது, இன்றைக்கு ராஜபாட்டையாக மாறி இருக்கிறது. இந்த ராஜபாட்டையாக மாறிய அந்த பாதைக்கு மண் பாதையாக ஆரம்ப காலத்தில் பாதை போட்டு கொடுத்தவர்கள் விந்தன் என்கிற எழுத்தாளனும் தமிழ் ஒளி என்கிற எழுத்தாளன். விந்தன் கூட ஓரளவுக்கு அறியப்பட்டிருக்கிறார், அங்கீகரிக்கப்பட்டிருக்கிறார். ஆனால் தமிழ் ஒளி கொண்டாடப்படவில்லை. நான் மீண்டும் மீண்டும் அந்த ஏன் கொண்டாடப்படவில்லை என்கிற கேள்விக்குத்தான் வந்து நிற்கிறேன். எங்கு போனாலும் நான் அங்குதான் வந்து நிற்பேன். ஏன் கொண்டாடப்படவில்லை? தமிழ் ஒளி என்ன ரொம்ப காலத்துக்கு முன்னாடி வாழ்ந்தவனா? ஒட்டக்கூத்தன் காலத்துல வாழ்ந்தவன் இல்லையே, பாரதி பாரதிதாசன் காலத்துல வாழ்ந்தவன் தானே, பாரதிதாசனுடைய சீடன் தானே. பாரதிதாசனுடைய மகன் மூலமாக பாரதிதாசனை அறிமுகப்படுத்திக் கொள்கிறார். பாரதிதாசனுடைய மகன் மன்னர் மன்னன், தமிழ் ஒளி இருவரும் ஒரே வயதுடைய தோழர்கள், பள்ளி தோழர்கள். அவர் மன்னர் மன்னன் மூலமாக பாரதிதாசனை சந்திக்கிறார். கவிதை மீது ஈடுபாடு வருகிறது, தமிழ் மீது ஈடுபாடு வருகிறது. கிட்டத்தட்ட பாரதிதாசனுக்கு உதவியாளர் போல அவருடைய கவிதைகளுக்கு படி எடுத்து கொடுக்கிற வேலையில பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரம் அப்படித்தான் இருந்தார். ஏராளமான கவிஞர்கள் பாரதிதாசனும் அப்படி இருந்தார்கள். அவருக்கு படியெடுத்து கொடுத்தவர்கள் தான் பின்னாடி தமிழ் இலக்கியத்தில் அடியெடுத்து வைத்தார்கள். அப்பதான் பாரதிதாசன் பரம்பரை என்று ஒரு நீண்ட பரம்பரை, நூற்றுக்கணக்கான கவிஞர்கள் இருப்பதற்கு காரணம் பாரதிதாசன் உருவாக்கிய மரபு என்பது மிக ஆழமான, மிக நெடிய பொது உடைமையும் சமூக சிந்தனைகளும் தமிழ் ஆர்வமும் கொண்ட ஒரு பெரிய படை, ஒரு பெரிய பட்டாளம் பாரதிதாசனால் உருவானது. பாரதி பாரதிதாசன் இந்த ஒப்பீடு இருக்குல்ல, இதுவே சிக்கலான விஷயம். பாரதிக்கு கொடுக்கிற அங்கீகாரத்தை பாரதிதாசனுக்கு கொடுக்க மறுக்கக்கூடிய ஒரு போக்கு தமிழில் உண்டு, தமிழ் ஆய்வுலகத்தில் உண்டு. தமிழ் மேட்டிமை புத்தி உள்ள தமிழ் அறிவுலகத்தில் பாரதி மகா கவிஞன், பாரதிதாசன் சற்றே பிரச்சார நெடி அடிக்கக்கூடிய ஒரு மாதிரியான ஆளு அப்படின்னு சொல்லி ஒரு கருத்து பாரதிதாசனே புறக்கணிக்கக்கூடிய சிந்தனை உண்டு. அவர்களெல்லாம் மேட்டிமை, மேட்டிமைங்கிற வார்த்தையோட முடிச்சுக்கலாம். இன்னும் ஆழமா போனா பல்வேறு விஷயங்கள் பேசணும். ஒரு மேட்டிமை சிந்தனை வாழ்ந்த மனிதர்கள். பாரதிதாசனே ஏத்துக்காதவன் தமிழோட ஏத்துக்குவானா? பாரதிதாசனே ஏத்துக்கும் மகாகவி அவன் பெரிய பாவேந்தனே ஏற்றுக்கொள்ளாதவன், ஒரு பெரிய புயலே ஏற்றுக்கொள்ளாதவன் தலித் பின்னணியிலிருந்து வந்த, அதுதான் முக்கியமான காரணம். நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், தமிழ் ஒளி புறக்கணிக்கப்பட்டதுக்கு பல்வேறு காரணங்கள் சொல்லப்படுகின்றன. தமிழ் ஒளி கண்டுகொள்ளாமல் போனதுக்கு, தமிழ் ஒளி புறக்கணிக்கப்பட்டதற்கு, வரலாற்றினுடைய நெடிய காலகட்டத்தில் மரணத்துக்கு பிறகு அறுபது ஆண்டு காலம் பெரிய மறதிக்கு உள்ளாக்கப்பட்டதற்கு, தமிழ் நிலம் அவனை கொண்டாடாமல் போனதற்கு, இலக்கிய உலகம் அரசியல் உலகம் அவனை கொண்டாடாமல் போனதற்கு, அவன் எந்தெந்த இயக்கங்களில் பாடுபட்டானோ அந்த இயக்கங்களை கூட அவனை கண்டுகொள்ளாமல் போனதற்கு, அவன் யாருக்காக இயங்கினானோ அவர்களெல்லாம் அவனை மறந்து போனதற்கு ஆயிரம் காரணங்கள் இருக்கலாம். அடிப்படை காரணம், முக்கியமான காரணம், மிக முதன்மையான காரணம் அவன் தலித்தாக இருந்தான் என்பதுதான். ஒரு தலித்தாக பிறந்த மனிதன் தன்னுடைய வாழ்வின் அத்தனை ஆற்றல்களுக்கு மீறியும் கூட அவன் தலித்தாக மட்டுமே பார்க்கப்படுகிறான். அந்த தலித் என்பதற்கான இழிவு மட்டுமே அவனுக்கு கிடைக்கிறது, அவனுடைய ஆற்றலுக்கான அங்கீகாரம் எதுவுமே கிடைப்பதில்லை என்பதை நாம் ஒரு நாற்பது ஐம்பது ஆண்டுகளுக்கு பின்னால் பார்க்கும்போது இன்னும் துயரம் தோய்ந்த ஒரு விஷயம்தான். அதுதான் தமிழொலிக்கு நேர்ந்தது என்பது. அது மட்டுமே காரணம் அல்ல, அது மட்டுமே காரணம் அல்ல, அது ஒரு காரணம், அது ஒரு முக்கியமான காரணம். இந்திய சாதிய சமூகத்தினுடைய வன்மங்களுடன் கூடிய ஒரு புறக்கணிப்பின் நிழல் அது என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆனா அதையும் தாண்டி அவன் மிகப்பெரிய மனிதன். இன்றைக்கு நூற்றாண்டு விழா, தோழர் குறிப்பிட்டது போல செப்டம்பர் இருபத்தி ஒண்ணு நூற்றாண்டு நிறைவு பெறப்போகிறது. இந்த நூற்றாண்டில் தமிழக அரசு ஆஹ் ஒரு மார்பளவு ஒரு வெண்கல சிலையை நம்முடைய தமிழ் பல்கலைக்கழகத்தில் வைத்திருக்கிறது. ஐம்பது லட்சம் ரூபாய் பணத்தை ஒதுக்கி இனி ஆண்டுதோறும் இனி ஆண்டுதோறும் பல பல பல்கலைக்கழகங்களிலே பல கல்லூரிகளிலே மாணவர்கள் மத்தியிலே தமிழ் ஒளி பெயரிலே போட்டிகள் நடத்தப்பட்டு அவனுடைய பெயரிலே விருதுகள் பரிசுகள் வழங்கப்படும். அப்ப தமிழ் ஒளி காலத்தில் அழியாமல் இருக்கிற ஒரு ஏற்பாடு இன்றைக்கு நடந்திருக்கிறது. எப்போ நடந்திருக்கு? நூற்றாண்டு விழா நடக்கும்போது. நடுவுல நாற்பது வயசுல செத்து போயிட்டாங்க. அறுபது ஆண்டுகள் என்ன நிகழ்ந்தது? ஏன் இந்த அறுபது ஆண்டுகள் எவனும் அவனை பேசவில்லை? இதான கேள்வி. எவனும் பேசலன்னா எவனுமே பேசலன்னு அர்த்தம் இல்லை. மிகச்சிறிய அளவில் ரெண்டு மூணு பேர் கொஞ்சம் கொஞ்சம் சில பகுதிகளில் பேசுறாங்க. பாண்டிச்சேரியில் அவர் வாழ்ந்து மறைந்த பாண்டிச்சேரியில் அவரை பற்றி தொடர்ந்து ஆண்டுதோறும் அவருடைய நினைவு நாள் பிறந்த நாளுக்கு விழா எடுக்கக்கூடிய ஒரு சின்ன நண்பர்கள் வட்டம் இருந்தது. அவர்கள் தொடர்ந்து இயங்கினார்கள். அதை நாம் மறுக்க முடியாது. அவர்களை நாம் பாராட்ட வேண்டும். இன்னொரு மனிதனை நாம் சொல்லியாக வேண்டும். தமிழ் ஒளியை பற்றி நாம் எந்த அளவுக்கு பேசுகிறோமோ அதற்கு இணையாக பேச வேண்டிய ஒரு மனிதன் இருக்கிறார், இருந்தார். இப்பதான் ரெண்டு வருஷம் முன்னாடி தான் இறந்து போனார். சேத்து சஞ்சீவி என்று அவருடைய பெயர். அந்த சேத்து தமிழ் ஒளியை பற்றி பேசும்போது சேத்து சஞ்சீவி என்கிற மனிதரை அவருக்கு இணையாக நான் வைத்து பேசுவதற்கு காரணம் என்னவென்று சொன்னால், அந்த சேத்து சஞ்சீவி என்கிற மனிதர் இல்லை என்று சொன்னால் இன்றைக்கு நான் பேசிட்டு தமிழ் ஒளி இது எனக்கே தெரிஞ்சிருக்காது. தமிழ் ஒளி என்கிற மனிதனை என்கிற கவிஞனை வறுமையால், துரோகங்களால், தோல்விகளால், மதுவால், நோய்மையால் விரட்டப்பட்ட, வீழ்த்தப்பட்ட, அலைக்கழிக்கப்பட்ட, மனநோயாக்க ஆக்கப்பட்ட அந்த கவிஞனை அவன் வாழுகிற காலத்திலேயே அரவணைத்து அவனுக்கு உணவு கொடுத்து மருந்து கொடுத்து தன்னுடனேயே தங்க வைத்து அவனை பாதுகாத்தது மட்டுமல்ல அவனை பாதுகாத்தது மட்டுமல்ல அதற்கு பிறகு அறுபது ஆண்டுகள் தமிழ் நிலத்தினுடைய மௌனத்தின் சேற்றுக்குள் அவனுடைய வரலாறு புதையுண்டு போன பிறகும் கூட அவனுடைய படைப்புகளை பாதுகாத்து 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 வைத்திருந்து கடந்த பத்தாண்டுகளுக்கு முன்னால் கிட்டத்தட்ட அவனுடைய எல்லா படைப்புகளையும் புத்தகமாக கொண்டு வந்த பெருமையும் அந்த சேத்து சஞ்சீவி என்கிற மனிதன் தான் பொருந்தும். இத்தனைக்கும் அந்த சேத்து சஞ்சீவி பெரிய பண்ணையார் அல்ல, பெரிய நிலாக்கிழார் அல்ல, பெரிய மந்திரியோ தமிழ் அறிஞரோ அல்ல, பல்கலைக்கழக பேராசிரியர் அல்ல, மிக எளிய ஒரு மனிதர், வண்ணார் சமூகத்தை சேர்ந்த மிக எளிய ஒரு மனிதர். ஒரு சின்ன பெட்டி கடை போல ஒரு கடை வச்சிருந்தாரு. தன்னுடைய அந்த சின்ன பெட்டி கடையோடு போன்ற அந்த கடையில் ஒரு பகுதியில் தான் கடை வைத்துக் கொண்டு இன்னொரு பகுதியை தமிழ் ஒலிக்கு குடியிருக்க, அங்கு தங்க, தொடர்ந்து அவன் தன்னுடைய கவிதைகளை எழுத, அவனுக்கு உணவு மருந்துகளை எல்லாம் கொடுத்து வைத்துக் கொண்டு பாதுகாத்த மனிதர். அப்புறம் அவருடைய படைப்புகளையும் பாதுகாத்து, அவரால் தனியா செய்ய முடியாது, அவருக்கு அந்த அளவுக்கு வருமானம் கிடையாது, அந்த அளவுக்கு பெரிய செல்வ செழிப்பு மிக்க மனிதன் அல்ல. ஆனால் அதை பாதுகாக்க என்னெல்லாம் செய்யணுமோ அதெல்லாம் செஞ்சு ஏராளமான மனிதர்களை, பொது உடைமை இயக்கத்தை சேர்ந்த மனிதர்களை, தமிழ் ஆர்வமுள்ள மனிதர்களை, தமிழ் ஒளி மீது பிரியமுள்ள மனிதர்களை எல்லாம் ஒருங்கிணைத்து ஒரு குழு அமைத்து, தமிழ் ஒளி நூல்கள் வெளியீட்டு குழு என்கிற ஒரு குழு அமைத்து, அதுல இவர் பெருசா தன்னுடைய பேரெல்லாம் முன் வைக்க மாட்டார். நீங்க நீங்க செய்யுங்க, நான் நான் வந்தாலும் தர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு பின்னிருந்து அவர்களுக்கு அந்த இதெல்லாம் கொடுத்து இன்றைக்கு தமிழ் ஒளி நூல்கள் அத்தனையும் கிடைக்கின்றன, அவை ஆவணமாக இருக்கின்றன, அவை பரவலாக மக்கள் மத்தியிலே வந்திருக்கின்றன. நாம் இன்றைக்கு பேசிக் கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால் அதற்கு முக்கியமான காரணம் சேத்து சஞ்சீவி என்கிற அந்த எளிய மனிதன்.
அந்த எளிய மனிதன் அவர் மீது வைத்திருந்த நட்பு, அவன் படைப்புகள் மீது வைத்திருந்த காதல் தான் தமிழ் ஒளியை இந்த அறுபது வருடம் மரணச்சேற்றிலிருந்து மீட்டுக் கொள்வது. நாம் நம்ம மறந்துவிடக்கூடாது.